Namaste to all, welcome to my channel S K Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஹிந்தியில் கேள்வி வாக்கியங்கள். ஓகே, கேள்வி வாக்கியங்கள்னா என்ன? அதாவது என்ன இருக்கிறது, எங்கே இருக்கிறது, என்ன ஆகும், எப்படி நடந்துச்சு, உங்கள் பேர் என்ன, உங்கள் வயசு என்ன, என்ன பிரச்சனை, எவ்வளவு ஆகும், இது மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே, என் கூட சேர்ந்து ஒரு ஒரு சென்டென்சஸும் நீங்களும் சொல்லுங்கள். அப்போ தான் ஈஸியாக நீங்களும் ஹிந்தி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், என்ன இருக்கிறது? இது ஒரு கேள்வி. என்ன இருக்கிறது கேள்வி தானே கண்டிப்பாக இது வந்து. ஓகே, இதுக்கு ஹிந்தியில் எப்படி ஆன்சர் பண்ணணும்? கியா ஹை, கியா ஹை, என்ன இருக்கிறது? கியா ஹை, கியா ஹை, என்ன அப்படின்னா கியா, இருக்கிறது ஹ, ஹ அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். என்ன இருக்கிறது? கியா ஹை, கியா ஹை. எங்கே இருக்கிறது? கஹா ஹை. டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா கியா, எங்கே அப்படின்னா கஹா. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து ஹிந்தி வார்த்தைகளில் பார்த்துருக்கோம், நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்கே இருக்கிறது அப்படின்னா கஹா ஹை, கஹா ஹை, எங்கே இருக்கிறது கஹா high. Okay, for example book எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம கேஷுவலாக வீட்டில் கேட்போம். இதை எப்படி நம்ம ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? புக் அப்படின்னா கிதாப், கிதாப் கஹா ஹை, கிதாப் கஹா ஹை. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். எங்கே இருக்கிறாய், எங்கே இருக்க நீ அப்படின்னு நம்ம கேட்போமா? ஸோ எங்கே இருக்கிறாய், இதை எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? கஹா ஹோ, கஹா ஹோ, எங்கே இருக்கிறாய்? கஹா ஹோ, கஹா ஹோ. குமார் எங்கே இருக்கிறாய்? குமார் கஹா ஹோ, இது மாதிரி தான் கேட்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், என்ன ஆகும்? கியா ஹோகா, என்ன ஆகும்? கியா ஹோகா, என்ன ஆகும்? கியா ஹோகா. ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் என்ன அப்படின்னா கியா, என்ன ஆகும் அப்படின்னா கியா ஹோகா. இது மாதிரி தான் நம்ம ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ரீகால் பண்ணி பார்க்கும்போது ஈஸியாக உங்களுக்கு வந்து மெமரைஸ் ஆயிரும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், என்ன நடந்தது? கியா ஹுவா, என்ன நடந்தது? கியா ஹுவா. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒருத்தவங்கள்ட்ட கேட்குறோம், ஜெகதீஷ் கியா ஹுவா, ஜெகதீஷ் என்ன நடந்தது அப்படின்னு கேட்போம். ஸோ அவங்க பேர் மென்ஷன் பண்ணி ஜெகதீஷ் கியா ஹுவா இப்படி தான் நம்ம கேட்கணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், எவ்வளவு ஆகும்? இதை எப்படி கேட்கலாம்? ஒரு வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு போகிறோம், ஓவரால் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம், லாஸ்ட்டாக நம்ம எவ்வளவு ஆகும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். இது எப்படி கேட்குறது? கித்னா ஹோகா, கித்னா ஹோகா, எவ்வளவு ஆச்சு கிடையாது, அது நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். எவ்வளவு ஆகும் அப்படின்னா கித்னா, ஒரு கெஸ்ட்டில் வந்து நம்ம அவங்கள்ட்ட கேட்போம், இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்போமா? ஸோ எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டால் கித்னா ஹோகா அப்படின்னு கேட்கும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் எவ்வளவு ஆச்சு அப்படின்னா கித்னா ஹுவா அப்படின்னு கேட்கணும். ஸோ ஹோகா ஹுகா ஹுவா இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. எவ்வளவு ஆகும் அப்படின்னா கித்னா ஹோகா, எவ்வளவு ஆச்சு அப்படின்னா கித்னா ஹுவா. So this is the difference here. Okay, ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருச்சா? திருப்பி பார்க்கலாம். எவ்வளவு ஆகும் அப்படின்னா கித்னா ஹோகா, எவ்வளவு ஆச்சு அப்படின்னா கித்னா ஹுவா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், பேர் என்ன? நாம் கியா ஹை. இது பேசிக்காகவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆப்கா நாம் கியா ஹை, தும்ஹாரா நாம் கியா ஹை அது அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு. ஸோ பெயர் என்ன அப்படின்னா, பெயர் அப்படின்னா நாம், நாம் கியா ஹை, பெயர் என்ன, நாம் கியா ஹை. உன் பெயர் என்ன? தும்ஹாரா நாம் கியா ஹை, தும்ஹாரா நாம் கியா ஹை. இதுக்கு ஆன்சர் மேரா நாம், மேரா நாம் சாரா ஹை, மேரா நாம் சாரா ஹை. ஸோ இது மாதிரி தான் வந்து ஆன்சருக்கு ரிப்ளை பண்ணணும். பேர் என்ன, நாம் கியா ஹை. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், வயது என்ன? வயதுக்கு வந்து ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா உமர், உமர், உமர் கியா ஹை, உமர் கியா ஹை, உமர் கியா ஹை, உமர் கியா ஹை. வயது என்ன, உமர் என்ன அப்படின்னா கியா, உமர் கியா ஹை. ஓகேங்களா? ஓகே, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்போமா? இது எப்படி ஹிந்தியில் கேட்குறது? கியா தக்லிஃப் ஹை. தக்லிஃப் அப்படின்னா பிரச்சனை, பிரச்சனை. என்ன பிரச்சனை? கியா என்ன, கியா பிரச்சனை, தக்லிஃப். என்ன பிரச்சனை? கியா தக்லிஃப் ஹை. ஓகே, சப்போஸ் டுடே என்ன பிரச்சனை, இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா டுடே அப்படின்னா ஆஜ், ஆஜ் கியா தக்லிஃப் ஹை, ஆஜ் கியா தக்லிஃப் ஹை அப்படின்னு கேட்கணும். சப்போஸ் ஒரு ஒரு நேம் மென்ஷன் பண்ணி கேட்குறோம் நம்ம வந்துட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ராஜா ஆஜ் சாரி ஆ ராஜா இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம கேட்குறோம். இது எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? ராஜா ஆஜ் கியா தக்லிஃப் ஹை, இது மாதிரி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஓகேங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் ஒன், தண்ணீர் எப்போது வரும்? தண்ணி எப்போ வரும்? இதை எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? பானி கப் ஆயேகா. பானி அப்படின்னா வாட்டர், எப்போது அப்படின்னா கப், வரும் அப்படின்னா ஆயேகா. எப்போது வரும் நமக்கு தெரியாது ஃப்யூச்சரில். ஸோ தண்ணீர் எப்போது வரும்? பானி கப் ஆயேகா. கப் ஆயேகா எப்போ வரும்? பானினா தண்ணீர், தண்ணீர் எப்போது வரும்? பானி கப் ஆயேகா. இது மாதிரி தான் அது ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன், ட்ரெயின் எப்போது வரும்? ட்ரெயின் எப்போ வரும் அப்படின்னு கேட்குறோம். இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? ஆக்சுவலி ட்ரெயினுக்கு வந்து ஹிந்தியில் ரயில்காடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம ட்ரெயின் அப்படின்னு சொல்லலாம், ரயில்காடி அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். ஸோ ட்ரெயின் கப் ஆயேகா, இதுவும் சேம். எப்போது வரும்? கப் ஆயேகா, கப் ஆயேகா. ட்ரெயின் எப்போது வரும்? ட்ரெயின் கப் ஆயேகா, ட்ரெயின் கப் ஆயேகா. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், எங்கே கிடைக்கும்? இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு நம்ம யாரோ ஒரு பர்சன்ட்ட கேட்குறோம். அது எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? கஹா மிலேகா, கஹா மிலேங்கா, கஹா மிலேங்கா. எங்கு அப்படின்னா கஹா, கிடைக்கும் அப்படின்னா மிலேங்கா. சப்போஸ் ஒரு புக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், அந்த புக் எங்கே கிடைக்கும் அப்படின்னா கிதாப் கஹா மிலேங்கா அப்படின்னு நம்ம கேட்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், கிடைக்குமா? கிடைக்குமா இதை எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது? மிலேங்கா கியா. கிடைக்கும் அப்படின்னா மிலேங்கா, கிடைக்குமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியாக கேட்குறோம். ஸோ இதை நம்ம எப்படி கேட்குறது அப்படின்னா மிலேங்கா கியா. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டெய்ரி மில்க், நமக்கு டெய்ரி மில்க் கிடைக்குமா அப்படின்னு நம்ம கேட்குறோம். இது எப்படி ஹிந்தியில் கேட்குறது? டெய்ரி மில்க் மிலேங்கா கியா அப்படின்னு கேட்கணும். மிலேங்கா கியா கிடைக்குமா? டெய்ரி மில்க் மிலேங்கா கியா கிடைக்குமா? மிலேங்கா கியா. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், எப்போது கிடைக்கும்? எப்போது கிடைக்கும்? கப் மிலேங்கா. சேம் அதே டெய்ரி மில்க் வச்சு நம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம். டெய்ரி மில்க் எப்போது கிடைக்கும்? டெய்ரி மில்க் கப் மிலேங்கா. டெய்ரி மில்க் கப் மிலேங்கா. கப் மிலே, கப் அப்படின்னா எப்போது. டெய்ரி மில்க் கப் மிலேங்கா எப்போது கிடைக்கும்? கப் மிலேங்கா. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், எப்படி தெரியும்? கைசே பத்தா. எப்படி தெரியும் அப்படின்னா ஹிந்தி ப்ரொனவுன்சியேஷன் வந்து கைசே பத்தா. எப்படி அப்படின்னா கைசே, தெரியும் அப்படின்னா பத்தா. சப்போஸ் தெரியாது அப்படின்னா நஹி பத்தா. நஹி பத்தா. தெரியும் அப்படின்னா பத்தா, தெரியாது அப்படின்னா நஹி பத்தா. நஹி அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணணும். நஹி பத்தா. எப்படி தெரியும்? கைசே பத்தா. கைசே பத்தா. ராஜா எப்படி தெரியும்?
ராஜா கைசே பத்தா. இது மாதிரி தான் நம்ம வீட்டில் நம்ம கேள்வி கேட்டு நம்ம ஹிந்தியில் பேச ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், எப்படி தெரிய வந்தது? கைசே பத்தா சலா. எப்படி தெரியும் அப்படின்னா கைசே பத்தா அப்படின்னு சொல்கிறோமா? ஸோ அதே மாதிரி எப்படி தெரிய வந்தது அப்படின்னா கைசே பத்தா சலா. இந்த சலா அப்படிங்கிற வேர்ட் வந்து யூஸ் பண்ணணும். எப்படி தெரிய வந்தது? கைசே பத்தா சலா, கைசே பத்தா சலா. எப்படி தெரிய வந்தது? கைசே பத்தா சலா, கைசே பத்தா சலா. ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டே வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் ப்ரொனவுன்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நெக்ஸ்ட் ஒன், ஏதாவது தெரிய வந்ததா? ஏதாவது ஏதாச்சும் தெரிஞ்சிச்சா அப்படின்னு நம்ம கேட்குறத ஹிந்தியில் ஏதாவது தெரிய வந்ததா அப்படின்னா குச் பத்தா சலா. குச் அப்படின்னா ஏதாவது, ஏதாவது. குச் பத்தா சலா, பத்தா சலா அப்படின்னா தெரிய வந்தது. ஏதாவது தெரிய வந்ததா அப்படின்னா குச் பத்தா சலா. ஏதாச்சும் தெரிய வந்துச்சா? குச் பத்தா சலா. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், முடிந்து விட்டதா? முடிஞ்சிருச்சா? இது எப்படி ஹிந்தியில் கேட்குறது? ஹோகா கியா, ஹோகா கயா கியா, ஹோ கயா கியா, ஹோ கயா கியா. முடிந்து விட்டதா? ஹோ கயா கியா, ஹோ கயா கியா, ஹோ கயா கியா. முடிந்து விட்டதா? ஹோ கயா கியா. ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சா? இது எப்படி கேட்குறது? ஃபங்க்ஷன் ஹோ கயா கியா, ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சா? ஃபங்க்ஷன் ஹோ கயா கியா, இது மாதிரி தான் கேட்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், எப்படி இருந்தது? கைசா லகா, கைசா லகா. எப்படி இருந்தது அப்படின்னா கைசா லகா, கைசா லகா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். எப்படி இருந்தது? கைசா லகா, கைசா லகா. ஃபங்க்ஷன் எப்படி இருந்தது? ஃபங்க்ஷன் கைசா லகா, ஃபங்க்ஷன் கைசா லகா. எப்படி இருந்தது? கைசா லகா. முடிந்து விட்டதா அப்படின்னா ஹோ கயா கியா, அது மாதிரி கேட்கணும். எப்படி இருந்தது அப்படின்னா கைசா லகா, கைசா லகா. எப்படி இருந்தது? கைசா லகா. நெக்ஸ்ட் ஒன், பசிக்கிறதா? பசிக்குதா? இது எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? பூக் லகி ஹே கியா, பூக் லகி ஹே கியா, பூக் லகி ஹே கியா. பூக் அப்படின்னா பசிக்குதா, பசிக்குது அப்படின்னு சொல்கிறது. பூக் அப்படின்னா பசி. பூக் லகி ஹே கியா, பசிக்கிறதா? பூக் லகி ஹே கியா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், சாப்பிட்டீர்களா? சாப்பிட்டீங்களா? இது எப்படி கேட்கலாம்? கானா காயா கியா, கானா காயா கியா, கானா காயா கியா, கானா காயா கியா. சாப்பிட்டீங்களா அப்படின்னா கானா, சாப்பாடுனா கானா, கானா சாப்பிட்டீங்களா? கானா காயா கியா, கானா காயா கியா அப்படின்னு நம்ம கொஷின் கேட்குறோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், அவரிடம் கேட்டீர்களா? அவங்கக்கிட்ட கேட்டிங்களா? அவர்கிட்ட கேட்டிங்களா? இது எப்படி கேட்கலாம்? கியா உஸ்னே பூச்சா, கியா உஸ்னே பூச்சா. அவரிடம் கேட்டீர்களா? கியா உஸ்னே பூச்சா, கியா உஸ்னே பூச்சா. இது வந்து உஸ்னே இல்லை, உன்சே, உ இன் சே, உன்சே. அவரிடம் கேட்டீர்களா? அவங்க கிட்ட கொஷின் கேட்டீங்களா? கியா உன்சே பூச்சா, உன்சே, உன்சே, கியா உன்சே பூச்சா. அவரிடம் கேட்டீர்களா? கியா உன்சே பூச்சா. உன்சே அப்படின்னா அவரிடம், கேட்டீர்களா அப்படின்னா பூச்சா. கியா அவரிடம் கேட்டீர்களா? கியா உன்சே பூச்சா. இப்படி தான் நம்ம கேட்கணும். நெக்ஸ்ட் ஒன், என்ன வேண்டும்? ரொம்ப ஈஸியானது. இது எப்படி கேட்கலாம்? கியா சாஹியே, என்ன வேண்டும்? கியா சாஹியே, என்ன வேண்டும்? கியா சாஹியே, கியா சாஹியே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், உதவி வேண்டுமா? உதவி வேண்டுமா? உதவி அப்படின்னா மதத், ஹெல்ப். மதத், மதத் சாஹியே கியா, ஹெல்ப் வேண்டுமா? மதத் சாஹியே கியா, ஹெல்ப் வேண்டுமா? மதத் சாஹியே கியா. இப்படி தான் கொஷின் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இருபத்தி ஐந்து கேள்வி வாக்கியங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நம்ம கேஷுவலாக வீட்லேயும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தான். ஸோ ஹிந்தி பேசுகிறதுக்கு இந்த வாக்கியங்கள் எல்லாமே நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எஸ்கே ஹிந்தி லேர்னிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்யவாத் டு ஆல்.